ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சாரதா கிட்ட சொல்லிடுறாங்க. சாரதா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நம்ம கங்கா காவேரி கிட்ட கேட்குறாங்க, ஏன் காவேரி அப்போது நீ நிறைய டேப்லெட் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தல, அது எல்லாமே உன்னுடையதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாக்கா நான் அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு வருவேன், அந்த டேப்லெட் தான் டாக்டர் இந்த டேப்லெட்டெல்லாம் ரெகுலராக எடுக்க சொன்னாங்க, அதனால தான் அந்த டேப்லெட்டெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த டேப்லெட்டு என்னுடையது இல்லைன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன்க்கா, சாரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம சாரதாவுக்கு ஒரு பக்கம் கோவமாகவும் இருக்குது. அப்போது வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு தான் நீ என்கிட்ட சத்தியம் பண்ணியா, அந்த தம்பி கூட போயிட்டு வாழ மாட்டேன், உன் பேச்சை மீறியே நான் இந்த வீட்டை விட்டு காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பொய் சத்தியம் பண்ணிட்டு அந்த தம்பி கூட தெரியாமல் தெரியாமல் பேசிக்கிட்டு இருந்திருக்க, இப்படியெல்லாம் எதுக்காக பண்ணணும், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருந்தா அப்படின்னா அந்த விஷயத்த முன்னாடியே என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து கேட்கவும் காவேரி சொல்கிறாங்க, ஐயோம்மா நான் உன்கிட்ட சத்தியம் பண்ணப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ப்ரெக்னெண்ட்டாகவே ஆனேன், கங்கா அக்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாம்மா நானே ப்ரெக்னென்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் என் கூட வாழணும்னு சொல்லி நினைக்கிறது எனக்காக தான்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் வந்து ரொம்பவே நல்லவருமா, என் கூட வந்து நீ வாழணும், நீயும் நானும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் என்னை வந்து கூப்பிட வந்தார். நான் அவரை எத்தனையோ டைம் அசிங்கப்படுத்தியும் கஷ்டப்படுத்தியும் அனுப்பியிருக்கேம்மா. என்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கிட்ட எல்லார்கிட்டையுமே அசிங்கப்பட்டு நின்றுருக்காரு. உனக்கே கூட தெரியும்ல, எத்தனையோ டைம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நீ கூட அவரை எப்படியெல்லாம் பேசி அவர் மனசை கஷ்டப்படுத்தியிருக்க, அப்போயெல்லாம் நான் அவர் கூட போகவே இல்லை தானம்மா, உன் பேச்சை மீறி நான் எதுவுமே செய்யலை தானே, அவர் என் கூட சேர்ந்து வாழணுன்றது மொத காரணமே நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்மா, எனக்காக அவர் எவ்வளவோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பற்றி எல்லாமே சொல்கிறாங்க. இப்போது நம்ம சாரதா வந்து யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இங்கே இப்போது விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்து டிவோர்ஸ் பேப்பரெல்லாம் காட்டி சைன் பண்ண சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, எப்படி இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, காவேரியோட வாழ்க்கையை நம்ம சரி செஞ்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போது நம்ம காவேரி கிட்ட சொல்கிறாங்க, காவேரி இப்போது நான் அந்த த பையனை பார்க்கணும், அந்த தம்பிக்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம குமரன் இருந்துட்டு, அத்தை நான் உடனே விஜயை போய் கூட்டிகிட்டு வரேன், கண்டிப்பாக நான் கூப்பிட்டா விஜய் வருவார், நீங்கள் விஜய் கிட்ட பேசி எப்படியாவது விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சுடுங்க, கண்டிப்பாக விஜய் வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது, என்ன எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளித்து காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் அவர் எப்போவுமே யோசிச்சிருக்காரு. ஏன்னா அவர் கூட நான் எத்தனையோ டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், அவருமே காவேரி மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுக்கிட்டு இருக்காருன்ற விஷயத்த என்கிட்ட சொல்லியிருக்காரு, அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை, எப்படியாவது காவேரியும் நம்ம விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அத்தை, நான் இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து நம்ம விஜயை கூட்டிகிட்டு வரத்துக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே வந்து விஜய் இருக்க மாட்டார், ஏன்னா அவர் வெளியூர் போயிருக்காங்க இல்லையா. இங்கே நம்ம சாரதா வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க, ஏங்கங்கா விஜய் வந்து காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாரு, எனக்குமே தோணுது. ஆனால் அவங்க பாட்டியும் அவங்க சித்தியும் விஜயோட மனசை மாற்றிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம கங்கா இருந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதுமா, காவேரிக்காக விஜய் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்திருக்காரு, காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவோ நினச்சிருக்காரு. வெண்ணிலா வந்தப்பவே வெண்ணிலாவை விட காவேரி தான் வேணும், காவேரி தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அவர் காவேரிக்காக நின்னவருமா, கண்டிப்பாக யாருக்காகவுமே காவேரி அவர் விட்டு கொடுக்க மாட்டார். சரி சரி ஆமாம், ஏ காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் விஜய்க்கு தெரியுமாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆ தெரியும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ கவலையே படாதம்மா, காவேரியும் அவங்க குழந்தையும் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு விஜய் கண்டிப்பாக நினைக்குவார், காவேரினாவே அவருக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போது காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயமும் விஜய்க்கு தெரியும், அப்புறம் எப்படிம்மா இவளை அவர் விடுவார், கண்டிப்பாக விட மாட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம சாரதாவுக்கு அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. எப்படியாவது நம்ம காவேரியோட வாழ்க்கையை சரி செஞ்சு வச்சிடலாம், விஜய் கூட ஒன்று சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கா நம்ம சாரதா வந்து நினைக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம குமரன் வந்து விஜயோட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம தாத்தா வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தா உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கவும் வாப்பா வாப்பா குமரன் வா உட்கார் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போது நம்ம குமரன் இருந்துட்டு தாத்தா விஜயை பார்க்கலான்னு தான் வந்தேன், விஜய் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லைப்பா அவன் வெளியூருக்கு போயிருக்கானே, வரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியூருக்கா, ஏன் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்னமோ தெரியல, காவேரி விஷயமா தான் எங்கேயோ வெளியே போனான், காவேரி கிட்ட பேசினானா என்னன்னு தெரியல, அன்னைக்கு ரொம்பவே கோவமாக வந்தான், காவேரிக்கு என்ன நடந்தா என்ன ஏது நடந்தா என்ன, எனக்கு அதை பற்றி இனிமேல் கவலையே இல்லை, அவளை பற்றி நினச்சி நான் எதுக்காக கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தான். காவேரிக்கும் விஜய்க்கும் ஏதாவது சண்டை வந்ததா என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் நான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரணும், ஒரு நாலு நாள் நான் வெளியூருக்கு எங்கேயாவது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான்ப்பா. முன்ன கூட கால் பண்ண ஆனால் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது, என்னன்னு தெரியல, ஃபோன் சார்ஜ் இல்லாமல் கட் ஆயிக்குமா என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. இப்போது குமரன் வந்து ஐயோ விஜய் இப்போது ஊரில் இல்லையே, ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே இந்த பாட்டிமாவும் விஜயோட சித்தியும் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும், சரி நம்ம டிவோர்ஸை பற்றி தாத்தா கிட்ட கேட்கலாமா வேண்டாமா, ஓ தாத்தாக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் வந்து யோசிக்கிறாங்க. சரி விஜயை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம், விஜயும் வீட்டில் ஆள் இல்லை, நம்ம டிவோர்ஸை பற்றி தாத்தா கிட்ட பேசிடுவோம், பேசினா தானே ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து தாத்தா கிட்ட, தாத்தா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அது உங்களுக்கு தெரியுமா தெரியுமா தெரியாதான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் இப்போ அந்த விஷயத்த பேச வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். என்னப்பா குமரன் சொல்லுப்பா, இருப்பா நீ காஃபி இது குடிப்ப, நான் கல்யாணி கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை தாத்தா அதெல்லாம் வேண்டாம், நான் வந்த விஷயத்த பேசிட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து தாத்தா காவேரியும் விஜயும் ஒன்று சேரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒரு உறவும் இருக்கக்கூடாது, டிவோர்ஸ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து எங்கள் வீட்டில் பேசுகிறாங்க. டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்து காவேரி கிட்ட சைன் போடு போடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணாங்க. காவேரி நான் சைன் பண்ண மாட்டேன், விஜய் கூட பேசிட்டு தான் நான் சைன் பண்ணுவேன், எதுவும் ஒன்றும் கலந்து பேசிட்டு தான் அப்படின்னு சொல்லி சொ சொன்னான். ஆனால் பாட்டிமா வந்து விடவே இல்லை, கையெழுத்து போட்டு தான் ஆகணும், விஜய் தான் இந்த நோட்டீஸவே கொடுத்து அனுப்புனா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உண்மையா? அது மட்டும் இல்லாமல் விஜய் தான் நோட்டீஸ், அதாவது டிவோர்ஸ் நோட்டீஸை காவேரி கிட்ட கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னதா அப்படின்ற மாதிரி இங்கே குமரன் வந்து கேட்குறாங்க. இப்போது நம்ம தாத்தா இருந்துட்டு இந்த கல்யாணி அவங்க வீட்டுக்கு வரைக்கும் போயிருக்காளா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா யோசிக்கிறாங்க. என்னப்பா சொல்கிற? அப்படி எதுவும் இல்லைப்பா, விஜய் அப்படி எதுவும் சொல்லலையே, காவேரி மேலே ஏதோ கோவமாக இருந்தான், ஆனால் டிவோர்ஸ் பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லையே, எதுவும் பேசலை, இந்த கல்யாணி தான் ஏதாவது வேலை பார்த்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணியையும் ராதாவையும் கூப்பிடுறாங்க. இப்போது கல்யாணி வந்ததுமே குமாரனை பார்த்ததும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஏங்க இவன்லாம் எதுக்காக நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு, ஏன் கல்யாணி வீட்டுக்கு வந்தவங்களாம் இப்படி தான் அவமானப்படுத்தி பேசுகிறதா, அப்படிலாம் பேசக்கூடாது, ஆமாம் டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு காவேரியோட வீட்டுக்கு போனியமே அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க உண்மைதான், காவேரி தான் வேண்டாவே வேண்டான்னு சொல்லிட்டு விஜய் முடிவு எடுத்துட்டான்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன கா கல்யாணி நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் விஜய் எதுவுமே சொல்லலை, காவேரி மேலே விஜய் கோவமா இருக்கான் அது உண்மைதான், ஆனால் டிவோர்ஸ் வாங்கிடணும், காவேரிக்கு டிவோர்ஸ் கொடுத்துடணும் அப்படின்னாலாம் அவன் நினச்சி கூட பார்க்கல, தேவையில்லாமல் பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்லவும் கல்யாணி இருந்துட்டு, என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, விஜயோட வாழ்க்கையை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கே வந்தேன், தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் யாருமே குறுக்கிடாதீங்க, இங்கே பாருப்பா குமரா, தயவு செஞ்சு நீ வீட்டை விட்டு கிளம்புப்பா, அதான் உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு முடிவாயிடுச்சுல, விஜய் வீட்டுக்கு வரட்டும், அவன்கிட்ட பேசி அவனே காவேரியோட வீட்டுக்கு வருவான் டைவர்ஸ் நோட்டீஸோட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமரன் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. தாத்தா என்ன தாத்தா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கல்யாணம் இருந்துட்டு தாத்தா பா பாட்டினாலாம் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத, முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனை ரொம்பவே அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. நம்ம தாத்தா எவ்வளோ சொல்லியுமே இங்கே கல்யாணி வந்து கேட்கவே இல்லை. இப்போது குமரன் ரொம்பவே அவமானப்பட்டு வீட்டை விட்டு போகவும் எங்கள் கல்யாணி கிட்ட நம்ம தாத்தா பயங்கரமாக சண்டை போகிறாங்க. ஏன் கல்யாணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, நீ டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துட்டு காவேரியோட வீட்டுக்கு போன அப்படின்ற விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சது அப்படின்னா விஜய் ரொம்பவே கோவப்படுவான், அதோட பின் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும், காவேரிக்காக அவன் எதையும் செய்ய துணிவான், அதுக்கப்புறம் கோவத்தில் நீன்னு கூட பார்க்காம ஏதாவது பேசிட போகிறான் கல்யாணி, தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம பாட்டி இருந்துட்டு இங்கே பாருங்க அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நான் விஜயை பேசி சமாதானம் செஞ்சுக்கிறேன், அந்த காவேரி ஓவராக தான் திமிரு பண்ணுறான், ஏதோ விஜய்கிட்ட பேசிட்டு தான் சைன் பண்ணுவாளாம், நானாக போய் கேட்டேன் சைன் பண்ணலை, விஜய் வரட்டும் அவன்கிட்ட பேசி அவனவே அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம், இந்த காவேரியும் வேணாம் வே யாரும் வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மனசை மாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. ஏன்னா அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக அவன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணுங்க, அதுக்கான வழியை தான் நான் இப்போ தேடிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் நீங்கள் இந்த விஷயத்தில் குறுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி வந்து போ போயிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. நம்ம எதுக்காக வெளியில் அங்கே இங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும், இன்னும் தான் டென்ஷன் ஆகுது, நம்ம பேசாமல் வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போயிட்டு ஆஃபீஸ்க்கு போவோம், ஆஃபீஸில் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து திரும்ப வீட்டுக்கே கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம தாத்தா ஒரு மாதிரி இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு என்ன தாத்தா உங்கள் முகமே சரியில்லை, என்னாச்சு, உங்களுக்கும் பாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது இல்லைப்பா விஜய், அது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. ஏன்னா விஜய்கிட்ட இப்படி கல்யாணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ற விஷயத்த சொன்னான் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் பயங்கரமாக கோவப்படுவான் அப்படின்றதுனால தாத்தா எந்த விஷயத்தையுமே சொல்லாமல் இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்கள் தாத்தா, உங்கள் முகத்தை இப்படி வச்சுக்காதீங்க, உங்களுக்கு இது சரிப்பட்டு வரல, நல்லாவே இல்லை, வாங்க நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயும் தாத்தாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கல்யாணி வராங்க. கல்யாணி வந்ததுமே இங்கே விஜய் இருந்து விஜய் கிட்ட எப்பப்பா விஜய் வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போதான் பாட்டி. சரிப்பா உனக்கு டீ காஃபி ஏதாவது கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை பாட்டி வேண்டாம், நான் வரப்போ தான் கடையில் குடிச்சிட்டு வந்தேன். சரிங்க பாட்டி நீங்களும் உட்காருங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே கல்யாணி இருந்துட்டு நானே உங்ககிட்ட ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் பேசலான்னு சொல்லிட்டு நினச்சேன்ப்பா விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாங்க. இப்போது கல்யாணி வந்து ரொம்பவே தயங்குறாங்க. இந்த விஷயத்த எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி விஜய்க்கு பேசி புரிய வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசனையிலையும் இருக்காங்க. அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பாட்டி இப்படி தயங்குறீங்க, அப்படி என்னதான் விஷயம் அது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துப்பா காவேரி எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான்னு உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பாட்டி காவேரி என்ன பண்ணா, வீட்டுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாலா, இல்லை அவங்க அம்மா யாராவது வந்து பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லாயர் தான்ப்பா வீட்டுக்கு வந்திருந்தாரு, அது யார் அனுப்பி வச்சது தெரியுமா, காவேரி தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா விஜய், அவளுக்கு உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்கு பிடிக்கலையா, அவளோட குடும்பமும் அவளோட குடும்பத்தோட பிரச்சனையும் தான் அவளுக்கு முக்கியமா. இங்கே பாருப்பா விஜய், அவள் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா, அதில் உன்னை சைன் பண்ண சொல்லியிருக்கா, நீ சைன் பண்ணி அனுப்பி வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, இதை என்னால் நம்பவே முடியலையே, கண்டிப்பாக காவேரி இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கவே மாட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டிமா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஐயோ விஜய் கண்டுபிடிக்கிறான் போலவே, இந்த காவேரியுமே அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறான், விஜய் அப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு, இந்த விஜயுமே காவேரி அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு இவனும் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறானே, இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம் போலவே அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிட்டை போட்டு விஜயை கையெழுத்து போட வச்சிடலான்னு பார்த்தா விஜயுமே கொஞ்சம் உஷாராக தான் இருக்கான் போல. விஜய் விஜயோட நல்லதுக்காக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த காவேரி விட்டு விலகி போனால் தானே விஜய் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கா பாட்டிமா வந்து மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. என்ன பாட்டி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, காவேரியை பார்த்து நான் பேசிட்டு வரேன் இரு பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா விஜய், நீ அங்கே போகவே போகாத, ஏற்கனவே அந்த காவேரியும் அந்த காவேரியோட குடும்பத்துமே உன்னை மதிக்கவே மாட்டாங்க, அப்படி இருக்கிறப்போ நீ எதுக்காக அங்கே போகிற, அது மட்டும் இல்லாமல் நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா, அவகிட்டலாம் போயிட்டு நீ கெஞ்சணுமா, இங்கே பார்ப்பா விஜய், நீ அவகிட்ட பேசுறதுக்கு போன அப்படின்னா இந்த பாட்டி கூட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போடுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இல்லைம்மா ஏதோ ஒரு தப்பு நடந்து இல்லை பாட்டி, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு பாட்டி, நான் கண்டிப்பாக இதை நான் பேசியே ஆகணும், காவேரி கிட்டே என்ன ஏதுன்னு கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா நீ நான் சொல்கிறத கேளுப்பா, அவள் தான் வேண்டான்னு சொல்லி சொல்கிறாள், நீயும் கையெழுத்தை போட்டு அனுப்பிடு, அவள் எதுக்காக நமக்கு, அவள் இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தானே இருக்குது, அவளே விலகி போகிறன்றப்போ நீ மட்டும் எதுக்காக அவளை பிடிச்சிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு அவளை விட்டு தொலை விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை பாட்டி அப்படியெல்லாம் என்னால் விட முடியாது, காவேரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எதுக்காக விஜய் அவளை இப்படி விடாமல் இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பாட்டிமா கேட்கவும் நம்ம விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அவள் என் குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் காவேரி தான் எனக்கு உலகம், காவேரி தான் என் உயிர் பாட்டி, எப்படி நான் இப்போ உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லுவேன், இல்லை நம்ம போயிட்டு காவேரி கிட்ட பேசிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. சரி பாட்டி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டிமா வந்து அனுப்பவே மாட்டேன்றாங்க. இருந்தாலும் பாட்டியோட பேச்சை மீறிட்டு இங்கே காவேரி பார்க்கறதுக்காக காவேரியோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம குமரன் வந்து பாட்டிமா என்னெல்லாம் பேசினாங்களோ அது எல்லாத்தையுமே சாரதா கிட்ட சொல்கிறாங்க. ரொம்பவே அவமானப்படுத்திட்டு அனுப்பிட்டாங்க அத்தை என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுக்கு ஒன்றுமே புரியல, பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது. காவேரி உன் வாழ்க்கையை நான் எப்படி சரி செஞ்சு வைக்குவேன், எனக்கு ஒன்றுமே புரியலடி, இத்தனை நாளாக நீங்கள் ரெண்டு பேருமே சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இதுக்கப்புறமாவது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இப்போ என் மனசு தோ சொல்லிக்கிட்டே இருக்கு காவேரி, எப்படியாவது உங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக இங்கே நம்ம விஜய் வந்து நிற்கிறாங்க. விஜயை பார்த்ததுமே இங்கே குமரன் நம்ம வீட்டில் உள்ள அதாவது சாரதா எல்லாரும் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்போ தானே அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், ஏதோ வெளியூருக்கு போயிருக்கிறதா சொல்லியிருந்தாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் வந்து விஜய் கிட்ட நம்ம குமரன் வந்து கேட்குறாங்க. விஜய் இருந்துட்டு நான் இப்போ தான் வந்தேன், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் போனேன், எல்லாமே இந்த காவேரியால தான், இந்த காவேரி தான் என்னை ரொம்பவே டென்ஷன் ஏற்றிட்டா, ரொம்பவே அதாவது வாழ்க்கையே வெறுத்து போயிடுன்ற அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்திட்டா, அதனால தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, எங்கேயாவது போய் நாலு நாள் வெளியூரில் இருந்துட்டு வரணுன்றதுக்காக போனேன், சரி சரி அதெல்லாம் நான் பேசுறதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்லுவோம். உடனே நம்ம சாரதா இருந்துட்டு வாங்க தம்பி உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம விஜய்க்கு இது புதுசாக இருக்குது, என்ன அத்தை இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கே, இதெல்லாம் நான் எப்பவுமே எதிர்பார்ப்பேன், ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் கூப்பிட்டு என்னை உட்கார சொல்லவே மாட்டீங்க. வாசப்படி வரைக்கும் வருவேன், ஆனால் நீங்கள் என்னை துரத்தி அடிச்சிருவீங்க. இன்றைக்கி என்னடா புதுசாக என்னை கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே காவேரியுமே வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன எல்லாருமே ஒரு மாற்றமாகவே பேசுகிறீங்க, சரி நான் கேட்க வந்ததை கேட்குறேன். ஏன் காவேரி, ஏன் எதுக்காக இப்படி ஒரு வேலையை பண்ண, எதுக்காக எங்கள் வீட்டுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனேன், ஏன் என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலையா காவேரி? ஓ நீ அந்த அளவுக்கு போயிட்டியா? சரி காவேரி, உனக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே எனக்கு ஓகே தான். அப்போது என் குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல போகிற, அப்போது பெற்று என் குழந்தைய கொடுத்துட்டு போயிடுறியான்ற மாதிரி விஜய் பாட்டுக்கு நீட்டிக்கிட்டே போகிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு என்னங்க நீங்கள் என்ன பேசுகிறீங்க, நீங்கள் தான் டிவோர்ஸ் கொடுத்தீங்க, டிவோர்ஸ் பேப்பரை கொடுத்து அனுப்புனீங்கன்னு சொல்லிட்டு இது உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் வந்து என்கிட்ட சைன் போட சொல்லி அவ்வளோ டென்ஷன் ஏற்றுனாங்க. நான் சைன் போட மாட்டேன், விஜய் கூட பேசிட்டு தான் நான் உங்கள் சைனே போட்டு கொடுப்பேன், ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட சைன் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சைன் போடுறேன்னு சொல்லிட்டு தான் அனுப்புனேன். உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் என்ன சைன் போடுற வரைக்கும் விடலைங்க, நீங்கள் நோட்டீஸ் கொடுத்து அனுப்புனதாக தான் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்னடனா நான் தான் டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து அனுப்புனேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நானே ரொம்பவே பயந்து போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம காவேரி வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லவும் இதை கேட்டதுமே நம்ம விஜய் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஓ எல்லாமே பாட்டியோட வேலை தானா, பாட்டி தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, ஆமாம் பாட்டி எதுக்காக இப்படி பண்ணணும், உன்னை ஏன் என்கிட்ட இருந்து பிரிக்க நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து புலம்புறாரு. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு அது எல்லாமே எனக்கு தெரியுங்க, நான் உன் கூட இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, பசுபதியால் நிறைய உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக தான் என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு பாட்டி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி நடந்த எல்லாத்தையுமே இனிமேல் நம்ம மறைச்சி வைக்கக்கூடாது, எல்லா உண்மையுமே சொல்லிடணும் அப்படின்றதுக்காக காவேரி நம்ம பாட்டிமா வந்து கோவிலில் பேசினாங்க இல்லையா, நீ வந்து விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, அப்படியே நான் சொன்னதை மீறி என் பேச்சை மீறி அந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னா என்னுடைய சாவுக்கு காரணம் நீதான்ற மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டிமா காவேரி கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே எங்கள் விஜய் கிட்ட காவேரி சொல்லிடுறாங்க. விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, இந்த அளவுக்கு பாட்டிமா பேசியிருக்காங்களான்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதா வந்து வீட்டுக்கு வந்து என்னெல்லாம் பேசினாங்களோ அதையும் சொல்கிறாங்க. இப்போது டிவோர்ஸை பற்றி பேசினாங்க இல்லையா, அதுவும் அதாவது காவேரியோட குடும்பத்தை பற்றி பணத்துக்காக தான் ஆசைப்பட்றாங்க அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொன்னாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே நடந்தது என்னவோ அது எல்லாமே லைனாக இங்கே நம்ம விஜய்கிட்ட காவேரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம விஜய்க்கு பாட்டி மேலே பயங்கர கோவம். பாட்டியை எக்காரணத்து கொண்டும் நம்ம திட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ இடத்துல நம்ம விஜய் வந்து நினச்சிருக்காங்க. ஆனால் காவேரி விஷயத்தில் அதை வந்து பொறுத்துக்க முடியல, பயங்கர கோவம் வருது. உடனே சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்க தம்பி, உங்கள் பாட்டி உங்கள் சித்தியெல்லாம் இப்படியெல்லாம் பேசுனாங்க இப்படியெல்லாம் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நாங்கள் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்களா உங்ககிட்டயே உங்கள் பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க, காவேரி தான் நோட்டீஸ் அனுப்புனாங்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசியிருக்காங்க.
நீங்கள் தான் டிவோர்ஸ் நோட்டீஸில் சைன் போ வாங்கிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு எங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. உங்கள் பாட்டி தான் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்கப்பா. நானுமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து எதுக்காக வாழணும், அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிச்சிருக்கேன். ஆனால் இப்போது காவேரியோட வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயமே எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது. அந்த விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் போல், எல்லாமே காவேரி சொன்னா இப்போ தான் அப்படின்ற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. தம்பி, இது வரைக்கும் உங்களை நான் எத்தனையோ டைம் அசிங்கப்படுத்திருக்கேன், அவமானப்படுத்திருக்குவேன், எல்லாத்துக்குமே என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை எதுக்காக இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் மன்னிப்பெல்லாம் எதுவும் கேட்காதீங்க அத்தை. சரிங்க அத்தை, நான் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு பாட்டிக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பயங்கர கோவமாக போகவும் உடனே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், வீட்டில் போயிட்டு சண்டை போடாதீங்க, பாட்டிமாவுமே உங்கள் நல்லதுக்காக தானே யோசிச்சாங்க, நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, நீங்கள் வீட்டில் போயிட்டு சத்தம் போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் மனசு மாறிட்டீங்களா, எனக்கு அதுவே போதும், காவேரி இனிமேல் எங்கள் வீட்டில் தான் வாழுவா, அதுக்கான எல்லா வழியும் நாங்கள் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் காவேரி நான் என் கையோடு கூட்டிகிட்டு போகிறேன் அத்தை, அதுக்கப்புறம் யாருமே ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணீங்கன்ற ஒரு வார்த்தை வரவே கூடாது, ஜாம் ஜாமுன்னு எனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடக்கும், அதுக்கப்புறம் காவேரியோட வளகாப்பு நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சாரதா கிட்டேயும் காவேரி கிட்டேயும் சொல்லிட்டு இங்கே விஜய் பயங்கர கோவமாக பாட்டியை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. இப்போது கங்கா பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. காவேரி, இனிமே உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது, எப்படியோ நீ விஜய் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிற, எல்லாத்துக்கும் காரணம் வயிற்றுல வளர்கிற குழந்தை தான், ஏன்னா அந்த குழந்தை இருக்கிறதுனால தான் இப்போ அம்மாவோட மனசே மாறுச்சு, ஆனால் விஜய் நீ தான் உயிர் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காரு, இந்த குழந்தை மூலமாக தான் எல்லா பிரச்சனையுமே சரியாக போகுதுன்னு நான் நினைக்கிறேன் காவேரி, எனக்கு இப்போ தான் மனசே திருப்தியாக இருக்குது, நான் ப்ரெக்னென்ட் ஆனப்போ கூட ஒரு பக்கம் நான் சந்தோஷப்படுறதா இல்லை ஃபீல் பண்ணுறதான்னு கூட எனக்கு தெரியல, நான் சந்தோஷப்பட்டேன் தான், ஆனால் உன் வாழ்க்கை நினச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, உன் வாழ்க்கை எப்போ சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நினச்சி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போது நீ நான் நான் நினச்ச மாதிரி நீ சந்தோஷமாக வாழ போகிறேன்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி நம்ம கங்கா ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமரன் கிட்ட, எங்க நீங்கள் போயிட்டு ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனை ஸ்வீட் வாங்கிட்டு வரதுக்காக நம்ம கங்கா அனுப்புகிறாங்க. இன்னொரு சைடு விஜய் பயங்கர கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே தாத்தாவை தாத்தா கிட்ட பாட்டியும் சித்தியும் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் விஜய் உன் முகமே சரியில்லை, பயங்கர கோவத்தில் இருக்க போல, என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ தான் இங்கே காவேரி சொன்ன விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவுமே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. ஏன்னா பாட்டிமா வந்து டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணுற விஷயமும் தெரியும், ஆனால் காவேரியோட வீட்டுக்கு போனது தாத்தாவுக்கு தெரியாது. அதனால் நம்ம தாத்தா என்ன பேசுறதுன்னே தெரியாமல் சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்கவும் அப்போ தான் தா நம்ம பாட்டியும் ராதாவும் வராங்க. இப்போது பாட்டிக்கிட்ட, ஏன் பாட்டி எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, இங்கே பாருங்கள் பாட்டி, காவேரி விஷயத்தில் யார் என்னன்னு கூட நான் பார்க்க மாட்டேன், இத்தனை நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன், காவேரி தான் எனக்கு வேணும், காவேரி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்குமே தெரியும். எதுக்காக நீங்கள் காவேரியோட வீட்டுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் கொண்டு போனீங்க? அதுவும் நான் தான் கொடுத்து அனுப்பினேன், சைன் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு மிரட்டினீங்களாமே, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டிமா இருந்துட்டு, ஓ இந்த விஷயத்த எல்லாத்தையுமே உங்ககிட்ட உங்ககிட்ட பற்ற வச்சுட்டாளா அந்த காவேரி, தெரியும்பா, இங்கே பாருப்பா, அவளால் உனக்கு பிரச்சனை கஷ்டம் எப்போவுமே வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து தான் நீ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த பசுபதியால் உன் உயிருக்கு ஆபத்து வர்றது கூட நிறையவே வாய்ப்பு இருக்குப்பா. அதனால தான் என் பேரன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் பேரன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான் இருக்கணும், பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினச்சேன். அந்த பிரச்சனையே காவேரி தான். காவேரி இல்லாமல் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். அதுக்காக தான்ப்பா இப்படி ஒரு முடிவை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, அந்த முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே மறந்து நம்ம விஜய் வந்து பாட்டின்னு சொல்லி கூட பார்க்காம பயங்கரமாக திட்டிடுறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, விஜய் கொஞ்சம் பார்த்து பேசுப்பா, உன் பாட்டி மனசு கஷ்டப்பட போறா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை தாத்தா, நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு விஷயத்த செஞ்சதா சொல்கிறாங்க. ஆனால் நான் நல்லா இருந்தா, அதாவது நான் நான் எப்படி பண்ணால் நல்லா இருப்பேன், யார் என் கூட இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்றத பாட்டி புரிஞ்சுக்காம போயிட்டாங்களே, அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படியே புரிஞ்சுக்கிறனாலும் புரிஞ்சுக்காம போனாலுமே ஓகே தான். ஆனால் எதுக்காக டிவோர்ஸ் வரைக்கும் போகணும்? காவேரி தான் எனக்கு வேணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இப்போ காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் பாட்டி போய் என்னென்னமோ பேசிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே தாத்தா இருந்துட்டு, காவேரி கர்ப்பமாக இருக்கலப்பா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் தாத்தா, அவள் கர்ப்பமாக தான் இருக்கா. ஆனால் உடனே நம்ம தாத்தா சொல்கிறாங்க, ஆனால் காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் பாட்டிக்கு தெரியாது இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னதான் இருந்தாலும் காவேரி என்கிட்ட இருந்து விலக்கி வைக்கிறதுன்றது ரொம்ப தப்பு தானே, அவள் வேணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் என்னென்னமோ பேசுகிறாங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாருப்பா, ஏதோ காவேரி கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி சொல்கிற அந்த விஷயம் உனக்கு எப்போப்பா தெரியும்? இப்போ தானே தெரியும். அவங்க நாடகம் நடிச்சிருப்பாங்க, காவேரி உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக உன்கிட்ட பொய் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். போதும் நிறுத்துங்க பாட்டி, தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் எனக்கு எப்போவோ தெரியும், இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டிமா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன பேசுறதுனே தெரியாமல். உடனே ராதா கிட்ட, என்ன சித்தி நீங்களும் சேர்ந்து பாட்டிமா கூட போயிட்டு அங்கே என்னென்னமோ பேசிட்டு வந்திருக்கீங்க, நீங்களாவது பாட்டிக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் என் அம்மா மாதிரி தானே, எதுக்காக எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராதாவுமே எதுவுமே பேசாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேசுங்க சித்தி, எதுக்காக நீங்கள் டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துட்டு காவேரியோட வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம ராதா எதுவுமே பேசுறதில்ல. உடனே விஜய் இருந்துட்டு, சரிங்க பாட்டி, இது வரைக்கும் பண்ணதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், காவேரி இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை, அவளும் என் குழந்தைன்னா எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி பாட்டியை பயங்கரமாக வெளுத்து வாங்கிடுறாங்க. பாட்டிமா எதுவுமே பேசுறதில்ல. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பார்ப்பா விஜய், பாட்டி ஏதோ அப்படி பண்ணிட்டா நீ சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, அந்த பசுபதியால் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உன்கிட்ட, அதாவது உன் வாழ்க்கையிலேருந்து காவேரியை விலக்கி வைக்கணும்னு நினச்சிட்டா, அது தப்பு தான்ப்பா, அதுக்காக பாட்டியை போட்டு திட்டாதப்பா, அவளும் நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணியிருக்கா, காவேரியும் கெட்ட பொண்ணு கிடையாது, அவளுமே நல்ல பொண்ணு தான், அதுக்காக பாட்டியுமே திட்டக்கூடாது சரியா, அவ மனசும் கஷ்டப்படும்லப்பா அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து பாட்டி பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. தெரியுது தாத்தா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு நல்லாவே புரியுது, இருந்தாலும் காவேரி விட்டு விலகி நான் எப்படி தாத்தா இருக்க முடியும், அதை நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா, நீங்களாவது பாட்டிக்கு சொல்லியிருக்கலாம்ல. இல்லைப்பா நான் எத்தனையோ டைம் பாட்டிக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சேன், ஆனால் அவள் புரிஞ்சிக்கவே இல்லை. அதான் இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்கால, அந்த குட்டி குழந்தை வந்துச்சு அப்படின்னா எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும், எல்லாருமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க செய்வாங்க, நீ எல்லார்கிட்டேயும் முகத்தை காட்டாதப்பா, இனிமே எது நடக்கணுமோ அதை மட்டும் பாருப்பா, நடந்த எல்லாத்தையுமே விட்டுடுப்பா அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம விஜய் கிட்ட தாத்தா வந்து எல்லாத்தையுமே எடுத்து பக்குவமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயுமே சைலண்ட்டாக சோஃபா மேலே உட்காந்துருக்காங்க. என்ன பாட்டியுமே நிறைய திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.